நம்ம சீக்காய் அரைக்கிறதுக்கோசம் எடுத்துகிட்டு போயிருந்தோம்ல, அப்போ வந்து நான் வந்து மருதாணி, வேப்பிலை, அவுரி பொடி இதெல்லாம் வந்து தனியாக காய வச்சுருந்தேன், எடுத்துன்னு போக மறந்துட்டேன். லாஸ்ட்டாக நான் வந்து தம்பி ஹரிபிரதேசத்துலேருந்து கொடுத்த பிறகு சீக்காய் அரைச்சிட்டு லாஸ்ட்டாக இந்த பச்சை இதெல்லாம் போட்டு அரைச்சோன்னே பாருங்களேன், ஒரு சைடு ஃபுல்லாக பச்சை பச்சையாக இருக்குது பாருங்களேன், தெரியுதுங்களா? ஸோ அது தனியாக அரைச்சி அது கூட எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஏன்னா நான் கவரில் போட்டு வச்சேன்ப்பா, அரைக்கிறதுக்கு எடுத்துன்னு போகும்போது மறந்துட்டேன். ஆனால் ஹரிபிரதேஷ் அதை பார்த்து எடுத்துன்னு வந்ததுனால அரைக்கும் போதே சீக்காய் கூட போட்டு எல்லாம் அரைச்சிட்டேன். நான் பாருங்களேன், அந்த அவுரி பொடி, அந்த இங்கு பழத்தோட இலை இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். அந்த வாட்டி சீக்காய் சும்மா நல்லா மழை மழைன்னு வந்திருக்கு. இதில் அதிக நுரை இருக்காதுப்பா, ஆனால் வந்து தலைக்கு அவ்வளோ ஒரு நல்லது இருக்கும். குளிர்ச்சி தர்றதுக்கோசம் என்னென்ன போட்டு செய்யணுமோ கிட்டத்தட்ட 41 பொருள் போட்டிருக்கேன். அதை பெருசாக ஒரு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். யாரெல்லாம் வேணுமோ சீக்கிரம்.